Hi hello welcome back to our channel Anitha Vijay. இன்றைக்கி என்னென்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் வந்து மிளகா விளைஞ்சது. அப்போ நான் கொண்டு வந்த மிளகாவை முடிஞ்ச வரைக்கும் தாளிப்பு சாதத்துக்கு எல்லாத்துக்கும் போட்டு இன்னும் நிறையவே இருந்தது. என்னடா இது தீந்தே போகாது போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நம்ம பொடி பண்ணிடலாம், அதாவது குழம்பு பொடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மிளகாவை வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். பாருங்கள், ரீசண்டாக நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், இந்த மாதிரி மிளகானால கேன்சர் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிட்டு தான் அரைக்கணும் அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதையும் எடுத்துட சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுதான் வந்து நான் இப்போ பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ இவ்வளோ வந்து நான் எடுத்திருக்கேன், இன்னும் இவ்வளோ இருக்குது. நானும் எவ்வளோ நாளைக்கு தான் இதை அப்படியே வச்சு யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இதை காலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தூள் பண்ணுறேன். அதாவது குழம்பு மிளகாத்தூள் வந்து ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நமக்கு முக்கியமானது மிளகா தானே, அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சுத்தம் பண்ணிகிட்ருக்கேன். மிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் எவ்வளோ தனியாக வந்து போட போகிறேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இவ்வளோவையும் 1 kg 1 kg தனியா 115, 115 ரூபா. இந்த தனியாவை வந்து நான் போட இருக்கேன். பெருங்காயம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். விரலி மஞ்சள் வந்து இவ்வளோ இருக்குது, இதில் நான் கொஞ்சம் தான் போட போகிறேன். அப்புறம் இதுக்கு தேவையான மற்ற திங்ஸ் எல்லாமே, மசாலா பொருள் எல்லாமே வந்து தனியாக நான் ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டு வச்சுருக்கேன். அது வந்து நான் இதுக்கு எவ்வளோ சேர்க்கணும் அப்படிங்கிறத பார்த்து அதை வந்து நான் சேர்க்க போகிறேன். மிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எல்லா மிளகாவும் வந்து அந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிட்டேன். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல. நம்ம எந்த வேலையை எவ்வளோ நேரம் செய்கிறோம் அப்படிங்கிறதுலாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பெருசு இல்லை. செய்கிற வேலையை எவ்வளோ நீட்டாக நல்லா பிரயோஜனமாக முடிச்சிருக்கோம் அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும். எப்போவுமே நான் அப்படி தான், நான் பொறுமையாக செஞ்சாலும் அந்த வேலை வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நான் யார் எது சொன்னாலுமே எனக்கு பிடிச்ச மாதிரி தான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு வருவேன். ஸோ அந்த மாதிரி தான் இப்போவுமே பார்த்திங்கன்னா இது எல்லாமே ரொம்ப நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன்.
இது அம்மா வந்து காய வச்சு கொடுத்ததோடு சரி, அதுக்கப்புறம் நான் காயவே வைக்கல. இது எப்படி இருக்குது பாருங்கள், கலகலன்னு. ஆனால் இந்த இதுவும் பாருங்கள், அது கூட தான் இருந்தது. இதெல்லாம் அப்படியே வதுக்கு வதுக்குன்னு இருக்குது, அதாவது ஈரப்பதம் இருக்கிற மாதிரி இருக்குது. இதுதான் வந்து கேன்சரை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியில் சொல்லியிருக்காங்க. அது என்னவோ உண்மைதாங்க. இந்த ஈரப்பதம் தான் பார்த்திங்கன்னா போயிட்டு அந்த கேன்சரை உண்டு பண்ணக்கூடிய டாக்ஸிக்கை வந்து உண்டு பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நாம் ஏற்கனவே பார்த்துருக்கோம் அந்த மிளகாய்க்கும் இந்த மிளகாய்க்கும் ஏன்னா அந்த மிளகாவை நம்ம பார்த்த வரைக்கும் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மிளகாவை நல்லா கலகலன்னு இருக்கா? இது ஃபுல்லாகவே எல்லாமே அந்த ஈரத்தோடு இருக்குது. ஏதோ ஒரு வழியில் இது வந்து நம்மளுக்கு ப்ராப்ளம் தரக்கூடிய விஷயம் இதில் இருக்குது. அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இது எவ்வளோ ரிமூவ் பண்ணி வச்சுருக்கோன்னு பாருங்கள். நல்ல வேளை நான் ரீசெண்ட் டேஸாக அந்த ஒரு வீடியோவை பார்த்ததுனால இவ்வளோ குப்பைகளை என்னால் ரிமூவ் பண்ண முடிஞ்சது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நீங்களும் மிளகாத்தூள் வந்து எப்படியெல்லாம் அரைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இப்போ நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி காய வச்சுட்டு அரைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக மிளகாத்தூள் வந்து அரைச்சி கொண்டு வந்துட்டேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. சரி, ரொம்ப நாள் மிளகாவாச்சே, எந்த மாதிரி வருமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. ஏன் அங்கே அரைக்க கொண்டு போன இடத்துல கூட அந்த அக்கா அரைக்கிறவங்க இவ்வளோ டார்க்காக இருக்கே இந்த மிளகா, ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, அரைச்சா எப்படி வரும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. பட் அது வந்து கலர் தான் டார்க்காக இருந்ததே ஒழிய உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா விதெல்லாம் சூப்பராக இருந்தது. அதனால் மிளகாத்தூள் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. வாசனையும் அப்படியே கம கம கமன்னு இருக்குது. மிளகா ஒரு பங்கு அப்படின்னா தனியா 3 பங்கு போட்டிருக்கு. அதுக்கப்புறம் நிறைய சீரகம் வந்து சேர்த்துருக்கேன். வெந்தயம் வந்து கசக்கும் அப்படின்றதுனால கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நிறைய எனக்கு பிடிச்ச மாதிரி இதில் வந்து நான் எல்லாத்தையும் சேர்த்து சூப்பராக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து நம்ம இனிமேல் சூப்பராக குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எதிர்பார்த்ததை விட ரொம்பவே சூப்பராக பெட்டராக வந்திருக்கு மிளகாத்தூள். இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு எனக்கு கிளாரிட்டி இல்லைன்னு தோணுது. ஏன்னா அப்படியே ஒரு மாதிரி மங்கலாக தெரியுது. ஆனால் நேரடியாக பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இந்த மிளகாத்தூளோட ஓடர் பார்த்திங்கன்னா அப்படி இருக்குது. எப்படா குழம்பு வச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் எப்படியெல்லாம் மிளகாத்தூள் அரைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அனிதா. Tata, bye bye.